வணக்கம் மக்களே. இப்போ என்ன பண்ணலாம்னா, லாஸ்ட் டைம் சொதப்பின பாப்கார்னை எப்படி இப்போ கரெக்டாக பண்ணலாமேன்னு சொல்லி பார்க்கலாம். லாஸ்ட் டைம் பாப்கார்ன் பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்பவே சொதப்பிருச்சு. அது என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது போல், அதனால தான். ஸோ இந்த இடம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே யூஸ் பண்ணி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே அதிகமாக எண்ணெய் ஊற்றிருக்கு. எண்ணெய் உடம்புக்கு கெட்டதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் சில சமயம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் சமையல் ஒழுங்காக வருது. இது வந்து லாஸ்ட் டைம் ஒரு 2 கை எடுத்திருந்தேன், ஏறக்குறைய அதே அளவுக்கான மக்காச்சோளம் வரும். காய வச்ச மக்காச்சோளம் எடுத்துக்கலாம். கடையிலே ரெடிமேடாக கிடைக்கிது. இப்போ போன தடவை பண்ணும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் கம்மியாக விட்டுருந்தோம், ரொம்பவே சொதப்பிடுச்சு. ரொம்ப சாப்பிட்றதுக்கே ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. ஸோ அது பண்ணி முடித்த உடனே கடையில் போய் ஒரு பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே 2 யூடியூப் சேனலை பார்த்து எப்படி பண்ணலான்னு பார்த்ததில் கடைசியாக பண்ணது கரெக்டு தான் எல்லாமே. எண்ணெய் அளவு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டு பார்க்கலாம். அது இல்லாமல் ஃப்ளேமுமே கொஞ்சம் லாஸ்ட் டைம் கொஞ்சம் அதிகமான ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இந்த தடவை கொஞ்சம் மிதமான ஃப்ளேமில் வச்சு பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப மிதமான இதில் தான் வறுக்கணும் போல். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஸ்லோவாக கொதிச்சிட்ருக்கு அப்படின்னு. அது எண்ணெயுமே எல்லாத்தோட இதுலையுமே ஒட்டணும் போல் ஃபுல்லாக. இந்த காஞ்ச மக்காச்சோளத்தோட எல்லா சரௌண்டிங்லேயும் கரெக்டாக எண்ணெய் ஒட்டினா தான் இதாகும் போல். போன தடவை ப்ளைனாக பண்ணியிருந்தோம். இந்த தடவை கொஞ்சம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு. உப்பை எண்ணெயில் போட்டு கொதிக்க வைக்கலாமா என்னென்னு கரெக்டாக தெரில. எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க. ஓகே, நம்மளும் பண்ணுவோம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூட குறைஞ்சா கூட அதோடய சுவையே மாறிடும். ஸோ உப்பை நீங்கள் கரெக்டாக எந்த அளவுக்கு போடணும்னு தெரிஞ்சாலே ஒரு நல்ல சமையல் வித்வான் ஆயிடலாம். நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கடைசியாக கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்குன்னு. கொதிக்கட்டும். ஸோ நல்லா வேகமாக ஸ்பீடாக இது பண்ணி கடகடன்னு கிண்டிடலாம். இது ரொம்ப நேரம் டைம் எடுத்துச்சு, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் நான் ஓட விட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பாப்கார்ன் பொரிஞ்சு வந்துருச்சு. Very good. அதான் அந்த பாப்கார்ன் எவ்வளோ நேரம் மெல்ல இருக்கோ இது நல்லா பொரிஞ்சு வருது. லாஸ்ட் டைம் பொரிஞ்சது அந்தளவுக்கு பெருசாகவே வரல. இது ஏற்கனவே ஒரு பாப்கார்னு ரெண்டு பாப்கார்ன் நினைக்கிறேன், நல்லாவே பொரிஞ்சிருக்கு. ஒன்று பெருசாகவும் இன்னொன்று சிறுசாக இருக்குது, இன்னொன்று வந்திருக்கு. Very good, very good. நமக்கு நாமளே கையை தட்டிக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பாப்கார்ன் வந்துட்டுருக்குன்னு. வெடிச்சிட்ருக்கு. கொஞ்சம் இது வெடிக்காமல் இருக்குது, அதனால் மூடியே வச்சுருக்கலாம். அது வேறு நம்ம சமைக்கிற சமையலில் வெடித்து பக்கத்து வீட்டுக்கு எதுவும் போனாலும் போயிடும். அந்தளவுக்கு ஒரு அதிரடியான சமையலாக இருக்குது. வாவ், பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. எண்ணெய்லாம் ரொம்பவே மூடியில் தெரிச்சிருக்கு. ஸோ குக்கரில் ஈஸியாக பண்ணலாம். குக்கரில் பண்ணால் கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை விசிலை கழட்டிடணும். அடுத்து நான் அந்த கேஸ்கட்டுமே போடலை, சும்மா ஜஸ்ட் ஒரு கவரிங் காண்டி தான் குக்கரோட மூடி. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. போன தடவை அந்த அளவுக்கு பொரிஞ்சது அந்தளவுக்கு போல் பெருசாக வரல, கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு சொதப்பல் வீடியோவுக்கு, ஒரு சொதப்பல் சமையலுக்கு பின்னாடி இன்னொரு நல்ல பாப்கார்ன் கிடச்சிருக்கு. ஸோ மஞ்சள் போட்டதுனால அது மஞ்சள்லாம் பாப்கார்ன்லேயுமே மிக்ஸ் ஆகிருக்கு. எவ்வளோ ஏதாவது வேஸ்டேஜ் எதுவும் இருக்கான்னு பார்ப்போம். லாஸ்ட் டைம் பண்ணதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு தடவை பொரிஞ்சதில் ரொம்பவே பொரியாத பாப்கார்ன் இருந்துச்சு. இந்த தடவை எவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் வேஸ்டேஜ் இருக்குது. இவ்வளோ பாப்கார்ன் அடுத்து நீங்கள் இதில் குக்கரில் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே ஏறக்குறைய பொரிஞ்சிருச்சு. ஒன்று ரெண்டு தான் பொரியாமல் கடைசியில் கொட்டினதில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே பொரிஞ்சிருக்கு அப்படின்னு. மல்லிகைப்பூ போன்ற பாப்கார்ன். இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா புதுசாக பொரிச்சது, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இது பழசு, பழசுன்னா அதுக்கு முன்னாடி பொரிச்சது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரியும். அது ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப நல்லா பெருசாகவே பொரிஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு பெருசாக பொரியுதோ அந்த அளவுக்கு தான் சாஃப்டாக இருக்கும் போல். அவ்வளோதான் மக்களே, நல்ல ஒரு பாப்கார்ன் ரெடி.